Dry fruits and nuts juice வந்துட்டு நான் தெரிஞ்சு போடலை. வழக்கம் போல் இந்த இட்லி தோசைன்னா இட்லி தோசை தாராளமாக சாப்பிடலாம். It is a very good food, easily digestible. ஆனால் யார் சாப்பிடலாம் தெரியுமா? கிட்டத்தட்ட இப்போ ஒரு 60% of all the jobs வந்துட்டு சிட்டிங் டைம் ஜாப் தான் ஆகிப்போச்சு. ஐடி, மீடியா, டாக்டர், பேஷண்ட் எது எல்லாமே வந்துட்டு சிட்டிங்காக இருக்கிறனால மட்டும்தான் I am referring this. ஒரு 5 பாதாம், 5 பிஸ்தா, 3 டேட், 2 உலர் அத்திப்பழம், 20 ட்ரை கிரேப்ஸ், ஒரு 5 வால்நட் தாராளமாக போட்டுக்கலாம். நைட்டு ஊற வச்சு காலையில் அரைச்சி குடித்தோம் அப்படின்னா டேஸ்ட் நல்லா வேணும் அப்படின்னா ஒரு ஆப்பிள், ஒரு பீட்ரூட், 2 கேரட், டேஸ்ட் பக்காவாக இருக்கும். ஆட் நிறைய தண்ணி, கிட்டத்தட்ட ஒரு நீங்கள் வந்துட்டு இதெல்லாம் அரைச்சிட்டு ஒரு 1/2 லிட்டர் தண்ணி போட்டு இன்னொரு டைம் கிரைண்ட் பண்ணலாம். ஒரு half litre bottle you can have it. ரெகுலராக ஃப்ரூட் ஜூஸ், வெஜிடபிள் ஜூஸ் வந்துட்டு ஸ்கின்னுக்கு க்ளோ கொடுக்கும். ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸில் வந்துட்டு எப்படின்னா நீங்கள் சிட்ரஸ் கூட இன்னொரு எல்லாரும் என்ன நினைக்கிறாங்கன்னா இந்த காலத்துல தான் ப்ரோட்டீன் வந்துட்டு பயங்கரமாக ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்குன்னு புதுசாக ஏதாவது டிஸ்கவர் பண்ணி இன்வென்ட் பண்ணி அப்படி கொண்டு வாங்க, I can learn from it. ஆனால் பழசை தயவு செஞ்சு மாற்றாதீங்க. தேய்ச்சி குளிக்காதீங்கன்னு சொல்கிறாங்க அப்படின்னா ஐயோ அதுக்குன்னு வெறுமனே சோப்பு வச்சு ஷவர் மேலே டேரெக்டாக ஃப்ரிட்ஜிலேருந்து ஒரு ஃப்ரூட் எடுத்து போடவே போடாதீங்க. ஃப்ரிட்ஜிலேருந்து வெளியே வச்சு ஒரு 45 மினிட்ஸ்க்கு அப்புறம்
கிளாஸ்மேட் வெற்றி நடை போடுகிறது.
தேசம் காப்போம், தமிழை வளர்ப்போம் மாநில மாநாடு மார்ச் 2 திருச்சி சிறுகனூரில். இந்திய ஜனநாயக கட்சியின் நிறுவன தலைவர் டாக்டர் பாரிவேந்தர் அழைக்கிறார். அணி திரண்டு வாருங்கள்.
டாக்டர் ஷர்மிகா அப்படின்னு கூப்பிடுறதை விட ட்ரை ஃப்ரூட் டாக்டர் அப்படின்னு நிறைய பேர் கூப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. அதை ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க ரொம்ப சின்சியரா.
எஸ், கண்டிப்பாக.
ஸோ அதை பத்தி சொல்லுங்க.
ஆக்சுவலாக இந்த dry fruits and nuts juice வந்துட்டு நான் தெரிஞ்சு போடலை. ஆனால் ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டை ஸ்கிப் பண்ணுறாங்க அப்படிங்கிறது வந்துட்டு ரொம்ப உறுத்திட்டு இருக்கிற ஒரு விஷயம். எனக்கு எப்போவுமே பேஷண்ட்டுன்னு வந்தால் முதல்ல சொன்னது பிரேக்ஃபாஸ்ட் விட்டுருவேன், பிரேக்ஃபாஸ்ட் விட்டுருவேன். ஏன்னா நீங்கள் காலையில் வந்து ஒரு வண்டிக்கு பெட்ரோலே இல்லாமல் எப்படி அந்த வண்டி ஓடும்?
கரெக்ட்.
பிரேக்ஃபாஸ்ட்டுங்கிறது நம்ம உடம்புக்கு ஒரு பெட்ரோல் மாதிரி தான், புரியுதுங்களா? அதுவும் வந்துட்டு ரிச்சாக போடணும்னு நான் நினைப்பேன். வழக்கம் போல் இந்த இட்லி தோசைன்னா இட்லி தோசை தாராளமாக சாப்பிடலாம். It is a very good food, easily digestible. ஆனால் யார் சாப்பிட்லாம் தெரியுமா? நல்லா நாள் ஃபுல்லாக உழைக்க போகிறீங்க, நாள் ஃபுல்லாக மூட்டை தூக்க போகிறீங்க, நாள் ஃபுல்லாக ஒரு ஃபார்மிங் ஃபீல்டில் போய் அக்ரிகல்ச்சர் பண்ண போகிறீங்க. இந்த அளவுக்கு ஒரு உடல் உழைப்பு இருந்ததுன்னா அஃப்கோர்ஸ் இட்லி தோசை சூப்பர். இட்லியில் உளுந்து, அரிசி, நம்ம ஒன்றும் தண்ணி தொட்டு சாப்பிட போகிறதில்ல. ஒன்றா தேன் தொடுவாங்க, இல்லைன்னா நமக்கு வேர்க்கடலை சட்னி, தக்காளி சட்னி, செம்ம high sambar, very very good for our gut. ஆனால் உழைப்பு இல்லாத பட்சத்தில் நம்ம எல்லாருக்கும் மேக்ஸிமம் கிட்டத்தட்ட இப்போ ஒரு 60% of all the jobs வந்துட்டு சிட்டிங் டைம் ஜாப் தான் ஆகிப்போச்சு.
ரைட்.
ஐடி, மீடியா, டாக்டர், பேஷண்ட் எது எல்லாமே வந்துட்டு சிட்டிங்காக இருக்கிறனால மட்டும்தான் I am referring this nut juice, இந்த dry fruit and nut juice. இது வந்துட்டு ஹை ப்ரோட்டீன், சூப்பர் ஃபைபர், ரொம்ப நல்ல விஷயம். அதனால அந்த ஜூஸ் வந்துட்டு ஈஸியாக போட ஆரம்பிச்சிட்டாங்க. நான் நினச்சேன் காஸ்ட்லின்னு சொல்லுவாங்க போல் இருக்கு மக்கள், அப்படி இப்படின்னு சொல்லும்போது நான் நிறைய விஷயங்கள் அந்த ஜூஸ்க்காகவே போட்டேன். நீங்கள் 2000 நினைக்கிறீங்க, ஆனால் நம்ம பிரேக்ஃபாஸ்ட்டை ஸ்கிப் பண்ணுறதுனால அல்சர் வருது, கான்ஸ்டிபேஷன் வருது, மைக்ரைன் வருது, ஹெட்டேக், இதனால 2000 போய் ஹாஸ்பிட்டலுக்கு கொடுக்க போகிறீங்க. பேசாமல் அந்த காசு எடுத்து இதில் போட்டுருங்களேன் ஒரு மாதத்துக்கு. இந்த மாதிரிலாம் மண்டை கழுவுனேன் நான். அப்படி கழுவி கழுவி அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றி இப்போ எனக்கு தெரிஞ்சு எல்லாருமே லைக் காசு இல்லைன்னு சொல்கிறதே இல்லை, எல்லாருமே they're able to drink it. ஏன்னா டிஃப்ரென்ஸ் பார்க்குறாங்க. என்ன சொல்லுவாங்கன்னா, 3 months குடித்தேன், எனக்கு ஃபீவரே பெருசாக வர மாட்டேங்குது, அடிக்கடி நான் வந்துட்டு டயர்ட் ஆவேன், கிடினஸ் வரும், நோஞ்சா மாதிரி உட்காந்துருவேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இப்போ அதெல்லாம் இல்லை, நான் இப்போ ஆக்டிவாக இருக்கேன் அப்படின்னு சொல்லுவாங்க. So that one juice is making a difference அப்படிங்கிறப்போ தாராளமாக you can have it. And thank you so much மக்கள் ஃபார் அந்த ஜூஸை குடிச்சு. சும்மா ஒருத்தங்க சொல்கிறாங்கன்னு நம்ம ஃபாலோ பண்ண மாட்டோம்ல, அதை நம்பி ஃபாலோ பண்ணுறாங்க, அதுக்கான பெனிஃபிட்ஸ் அவங்களுக்கு கிடைக்குது.
கண்டிப்பா.
I'm very happy.
அதோட இன்கிரீடியன்ட்டை மறுபடியும் ஒரு தடவை எங்களுக்காக சொல்லிட்டீங்கன்னா.
ஒரு 5 பாதாம், 5 பிஸ்தா, 3 டேட்ஸ், 2 உலர் அத்திப்பழம், 20 ட்ரை கிரேப்ஸ், ஒரு 5 வால்நட் தாராளமாக போட்டுக்கலாம். இந்த பாதாம் இப்போ முட்டு வலி இருக்கிறவங்க மட்டும் பாதாம் கொஞ்சம் ஜாஸ்தி பண்ணிக்கலாம். ஒரு 10 to 15 பாதாம் போட்டுக்கலாம். இது ஒருத்தங்களுக்கானது. நைட்டு ஊற வச்சு காலையில் அரைச்சி குடித்தோம் அப்படின்னா வெயிட் மெயின்டைன் ஆகும், வெயிட் லாஸ் ஆகும். பிரேக்ஃபாஸ்ட் மட்டும். இப்போ இதையும் சாப்பிட்டு இட்லியும் சாப்பிடக்கூடாது.
ஓகே.
ஸோ இது சாப்பிட்டீங்க, நைட்டு ஊற வச்சு காலையில் கிரைண்ட் பண்ணி குடித்தோம் அப்படின்னா இது வந்துட்டு வெயிட் மெயின்டெனன்ஸ்க்கும் வெயிட் லாஸ்க்கும் யூஸ் ஆகும். இதே மார்னிங் ஊற வச்சு ஈவினிங் 5 o'clock kids எல்லாம் ஸ்கூலுக்கு போயிட்டு வராங்க, ஒரு ஸ்நாக்காக கொடுத்தீங்க அப்படின்னா வெயிட் வந்துட்டு இன்க்ரீஸ் ஆகும். இன்க்ரீஸ் ஆகும்னா ஒரு பனானா மட்டும் அப்போதைக்கு ஆட் பண்ணிக்கலாம், added with some milk.
Okay. And ஜூஸ்னு பேசும்போது ஏபிசி ஜூஸ் அப்படின்றது ரொம்ப ஃபேமஸான ஜூஸாக இருக்குது. நிறைய செலிபிரிட்டிஸ் அதை யூஸ் பண்ணுறாங்க. க்ளோயிங்கான ஸ்கின்ஸ் எல்லாம் அவங்களுக்கு இருக்குது. ஸோ அதை பற்றி கொஞ்சம் டீட்டெயிலாக.
ஆப்பிள் பீட்ரூட் கேரட்னு சொல்லலாம் இதை, இல்லைனா ஆம்லா பீட்ரூட் கேரட்னு சொல்லலாம் இதை. இல்லைனா இந்த ஆப்பிள் பீட்ரூட் கேரட் ஆம்லாலையும் என்ன பண்ணலான்னா கொஞ்சோண்டு மின்ட் லீஃப் சேர்த்துக்கிறது, கொஞ்சம் தேன் சேர்த்துக்கிறது, இந்த மாதிரி புதினா சாரி கொத்தமல்லி கருவேப்பிலை சேர்த்துக்கிறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் க்ரீன்ஸ் நிறையா சேர்த்துக்கலாம். டேஸ்ட் மட்டும் டிஃபர் ஆகும். டேஸ்ட் நல்லா வேணும் அப்படின்னா ஒரு ஆப்பிள், ஒரு பீட்ரூட், 2 கேரட், டேஸ்ட் பக்காவாக இருக்கும். ஆட் நிறைய தண்ணி, கிட்டத்தட்ட ஒரு நீங்கள் வந்துட்டு இதெல்லாம் அரைச்சிட்டு ஒரு 1/2 லிட்டர் தண்ணி போட்டு இன்னொரு டைம் கிரைண்ட் பண்ணலாம். ஒரு half litre bottle you can have it. ரெகுலராக எடுத்துக்க வேணாம், ஏன்னா இது மூணுமே ஃபைபர் ரிச். இப்போ கேரட்டாக இருக்கட்டும், ஆப்பிளாக இருக்கட்டும் எல்லாமே. அண்ட் நான் என்ன பண்ணுவேன்னா ஆப்பிளோட தோல் எடுத்துகிட்டு ஆப்பிளையும் சேர்த்து நான் இது பண்ணிவிடுவேன், லைக் வடிகட்டிடுவேன். ஒரு சிலவங்க ஆப்பிள் தோல் நல்லா லைக் மீன் ஆப்பிள் வந்துட்டு எதுக்கு வடிகட்டணும், பீட்ரூட் கேரட் கூட உங்களுக்கு நர நரன்னு ஃபைபர் வரும். ஸோ அதை வடிகட்டிடுங்க. உங்களுக்கு எப்படி டேஸ்ட் பிடிக்குதோ அப்படி வடிகட்டிக்கோங்க. மந்த்லி இப்போ வீக்லி ட்வைஸ் எடுக்கலாம், தாராளமாக ட்வைஸ் எடுத்துக்கலாம். ரெகுலராக கூட ஒரு 15 days எடுத்துக்கலாம். ஆனால் க்ரானிக் கிட்னி ப்ராப்ளம் இருக்கிறவங்க, லிவர் ப்ராப்ளம் இருக்கிறவங்க, எனக்கு வந்துட்டு கால் வீக்கம் வந்துக்குது, அந்த மாதிரி அங்கங்கே ஸ்வெல் ஆயிக்குது, தண்ணி தேங்கி நின்றுக்குது, இந்த மாதிரி சொல்கிறவங்க கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. மற்றபடி இது வந்துட்டு ஸ்கின்னுக்கு க்ளோ கொடுக்குமா அப்படின்னா நார்மலாகவே ஃப்ரூட் ஜூஸ், வெஜிடபிள் ஜூஸ் வந்துட்டு ஸ்கின்னுக்கு க்ளோ கொடுக்கும்.
ஓகே
புரியுதுங்களா? இது வந்துட்டு நான் ரீசெண்டாக கூட ஏதோ பார்த்தேன், ஸ்கின்னுக்கெலாம் இது ஒன்றும் செட் ஆகாது இதுன்னு. அதெல்லாம் இல்லை, எல்லா ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ் வந்துட்டு it is good for our skin எல்லாமே. எக்ஸப்ட் இந்த பிசு பிசுப்பாக இருக்கிற பிரிஞ்சாலோ கத்திரிக்காவோ வந்துட்டு ஸ்கின் ப்ராப்ளம்ஸ் இருக்கிறவங்களுக்கு யூஸ் ஆகாது. லைக் கொஞ்சம் ரேஷஸ், இச்சிங் கொடுக்கும். மற்றபடி everybody can have it. ABC வந்துட்டு it is ஸ்கின்னுக்குன்னு நினச்சி குடிக்காதீங்க, கட் ஹெல்த்துக்குன்னு நினச்சி கொடுங்க. ஃபுல் fibre, நல்லா மோஷன் வெளியே எல்லாம் க்ளீன் ஆகிடும்.
okay
அப்போ ஸ்கின் தானாக ஜொலிக்க தானே செய்யும். Skin health is totally on your gut.
okay
உங்களோட இன்டெஸ்டைன் எவ்வளோ க்ளீனாக இருக்கும் அந்த அளவுக்கு கிளியராக உங்களோட ஸ்கின் இருக்கும்.
ஓகே. இப்போ இந்த ஆப்பிள், பீட்ரூட், கேரட் இந்த காம்பினேஷன்ல என்கிட்ட இப்போ ஒரு ஃப்ரூட் மிஸ் ஆகுது அப்படின்னா எந்த காம்பினேஷன் வந்து கரெக்டாக இருக்கும்?
ஃப்ரூட் மிஸ் ஆகுது.
அண்ட் ஏதாவது மாற்றி காம்பினேஷன்ல நம்ம வந்து எடுத்துக்கிட்டா ஏதாவது அஃபெக்ட் ஆகுமா? அதையும் சொல்லுங்க.
ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸில் வந்துட்டு எப்படின்னா, நீங்கள் சிட்ரஸ் கூட இன்னொரு நார்மல் ஃப்ரூட்டை மிக்ஸ் பண்ணக்கூடாது. சிட்ரஸ்னால் என்னது? சாத்துக்குடி, லெமனு, ஆரஞ்சு, இதெல்லாம் சாப்பிட்டா தனியாகவே, கிரேப்ஸ் இதெல்லாம் தனியாகவே சிட்ரஸாக சாப்பிட்ணும்.
லெமன். Okay
இப்போ கிரேப்ஸ் கூட நம்ம வந்துட்டு பனானா எடுக்கிறது, கிரேப்ஸ் ஆரஞ்சு கூட நீங்கள் ஆப்பிள் எடுக்கிறது, இப்படி தான் நம்ம மிக்ஸ் பண்ணக்கூடாது.
okay
citrus should be தனி, நார்மல் ஃப்ரூட் should be தனி, இவ்வளோதான்.
ஓகே. அண்ட் நிறைய பேர் வந்து இப்போ ஃபிட்னஸ் ஃப்ரீக் ஆகணும் அப்படின்ட்டு ஜிம் போகிறாங்க, ஒர்க் அவுட் பண்ணுறாங்க. ஸோ அந்த மாதிரி டைம்ல எந்த மாதிரி ப்ரோட்டீனை ப்ராப்பராக எடுத்துக்கணும்?
இப்போ புரோட்டீன் புரத சத்து அப்படின்னு போயிட்டோம்னா எல்லாரும் என்ன நினைக்கிறாங்கன்னா, இந்த காலத்துல தான் புரோட்டீன் வந்துட்டு பயங்கரமாக ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்குன்னு. இல்லவே இல்லை. இப்போ நம்ம கம்பு, ராகி, கேழ்வரகு இதெல்லாம் டு பி ஆனஸ்ட் இப்போ பயிர் வகைகள் எல்லாமே, முளைக்கட்டின தானியங்கள், சாமை, குதிரைவாலி எல்லாமே புரோட்டீன் தான்.
Okay
புரியுதுங்களா? எல்லாமே புரோட்டீன். இதெல்லாம் நம்ம எப்போ சாப்பிட்ருந்தோம்? அந்த காலத்தில் சாப்பிட்ருந்தோம். நீங்கள் சொன்னீங்களா ஒரே ஒரு விஷயம் மட்டும் லைக் ஏதாவது சேஞ்சே இருக்கக்கூடாது, இது மட்டும் எப்போவுமே அப்படியே இருக்கணும்னா, I think இந்த ஒரு கல்ச்சரல் சேஞ்சஸ் இருக்குல்ல இப்போது, அந்த பழைய காலத்துலேயே மறந்து நிறைய பழைய காலத்து ப்ராக்டிசஸை வந்துட்டு தப்புன்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க.
right.
அதுதான் எனக்கு வந்துட்டு பெரிய ஃபியர். அதான் ஒரு ஃபியர் என்னன்னு கேட்டிங்களா, I can say this.
Yeah. Okay
அந்த ஃபியர் எனக்கு எப்படி இருக்குன்னா, அந்த கல்ச்சர் மட்டும் மாறிடக்கூடாதோ, மாறிடவே மாறிடக்கூடாது. அது மாறுதோ மாறலையோ தப்புனாவது சொல்லாதீங்கடா பாய்ஸ் அப்படின்னு இருக்கும் எனக்கு உண்மையான.
okay
எல்லாமே தப்பாயிடுச்சு இப்போ. அதை சாப்பிடாதீங்க, இதை சாப்பிடாதீங்க, தொட்டதுக்கும் தொடாததுக்கும் பயமா இருக்கு. ரிசர்ச் பண்ணாதீங்க, இனிமேல இன்வென்ட் பண்ணுங்க. பழசையே ரீசர்ச் ரீசர்ச் பண்ணி பண்ணி இருக்கிறதெல்லாம் போகிற மாதிரி இருக்கு. எனக்கு வந்துட்டு புதுசாக ஏதாவது டிஸ்கவர் பண்ணி இன்வென்ட் பண்ணி அப்படி கொண்டு வாங்க, I can learn from it. ஆனால் பழசை தயவு செஞ்சு மாற்றாதீங்க. இப்போ ஒரு பேபியோட மசாஜ்லேருந்து, குட்டி குழந்தைங்களுக்குலாம் மசாஜ் பண்ணுறாங்கல்ல, அதுக்கு யூஸ் பண்ணுற ஆயில்ஸ்லேருந்து, ஃபேஸில் மாஸ்க் போடுறோம் நம்ம, பாசி பருப்பு, எல்லாமே தப்புனா இப்போ என்னதான் நம்ம பண்ண முடியும்?
okay. ஆமா,
அரப்பு தப்பு, சீயக்காய் தப்பு, கோம் பண்ணாதீங்க தப்பு, தேய்ச்சி குளிக்காதீங்க தப்பு.
தப்பு.
ஓ காட், அது மட்டும் எனக்கு கஷ்டமாக இருக்கும். இப்போ எல்லாமே ரொம்ப மாடர்னைஸ் ஆயிடுச்சு அப்படின்னா நம்மளோட ட்ரெடிஷனே இல்லாமல் போயிடும்.
ரைட்.
அது ட்ரெடிஷனே இல்லை, எல்லா ட்ரெடிஷன்ஸ்க்கு பின்னாடியும் ஒரு சயின்டிஃபிக் திங் இருக்குது.
கண்டிப்பா. நம்ம ஹெல்த்துக்காக.
அஃப்கோர்ஸ் இப்போது ஈவினிங் 6 மணிக்கு மேலே நகம் வெட்டாதீங்கன்னா, ஏன்னா அந்த காலத்தில் லைட் இல்லை, வெட்டாதீங்கன்னு சொன்னாங்க. இந்த காலத்துலேயும் வந்துட்டு 6 o'clock மேலே நிறைய வீட்டில் லைட் இல்லை, ஸோ வெட்டாமே இருந்துருங்க பேசாமல் அப்படிங்கிறேன். புரியுதுங்களா?
<laughs> ரைட்.
ஸோ இந்த மாதிரியான சின்ன சின்ன விஷயங்கள் தான். காலை தாண்டி போகக்கூடாது, வளர மாட்டேன், ஏன் தாண்டி தாண்டி போகும்போது விழுந்துருவேன், புரியுதுங்களா?
ரைட்.
தடுக்கி விழுந்துருவேன், அதுக்கு தாண்டாத.
தாண்டாது.
இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் தான். ஏன்னா லைக் ஒரு 2-3 months back ஒரு டயபெட்டிக் பேஷண்ட்டு காலை தாண்டி விழுந்தாங்க. அதனால தான் அதை நான் சொல்கிறேனே. விழுந்தோடனே அவருக்கு ஒரு காயம், டயபெட்டிக் கொண்டு ஆறல. அப்போ நான் ஆடா ஆமாம், அந்த காலத்தில் எவ்வளோ ஈஸியாக அதை சொல்லிட்டு போனாங்க. நம்ம பயமுறுத்தினா தானே ஒரு சில விஷயங்கள் பண்ணாமல் இருப்போம்.
ரைட்.
ஸோ அது கல்ச்சுரல் சேஞ்சஸ் எனக்கு ரொம்ப.
ஸோ அவங்க சொன்னதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கிட்டோம், எதுக்காக சொன்னாங்க அப்படின்றத நிறைய பேர் மறந்துட்டாங்க.
ஆமாம் ஆமாம், அது சில்லி ரீசன் தான், நான் இல்லைன்னு சொல்லலை. சின்ன சின்ன விஷயங்கள் பயமுறுத்தி பயமுறுத்தி சாப்பிடலன்னா பூச்சாண்டி வந்துடும், அப்போ சாப்பிடும் குழந்தை, ஓகே ஒரு சிலதை மாற்றலாம்.
ரைட்.
ஆனால் ஒரு சிலதை தயவு செஞ்சு மாற்றாதீங்கன்னு தோணும்.
மாற்ற வேணாம்.
ஏன்னா இப்போ பேஷண்ட்ஸ் வரும்போது கேட்குறதே தேய்ச்சி குளிக்காதீங்கன்னு சொல்கிறாங்க அப்படின்னா, ஐயோ அதுக்குன்னு வெறுமனே சோப்பு வச்சு ஷவர் மேலே நிற்கவா முடியும்? எப்படி இருந்தாலும் நீங்கள் தேய்ச்சி தான் ஆகணும்.
ரைட்.
பயங்கரமாக தேய்ச்சி குளிக்காதீங்க. Mild scrubbing is a must thing. மைல்டாக. அப்போ இப்போ எதுக்கு லூஃபான ஒரு விஷயம் இன்வென்ட் பண்ணுறாங்க, எதுக்கு பீர்க்காங்க நாரி, எதுக்கு நான் அதெல்லாம் மைல்டாக ஸ்க்ரப்பிங் is must தான்.
இன்வென்ட் பண்ணாங்க. ஓகே.
ஸோ அதெல்லாம் எனக்கு கொஞ்சம் மனசு வருடி இருக்கும். சரி, அதுக்கெல்லாம் நம்மளே பேசுவோம் பொறுமையாக. நம்ம ஒரு செட் ஆஃப் ஃபாலோவர்ஸ் நமக்கு இருக்காங்க, அந்த மாதிரி விஷயங்கள் ஃபாலோ பண்ணுறதுக்கு ஒரு செட் ஆஃப் பீப்புள் இருக்காங்க. ஸோ அவங்கவுங்களுக்கு எது பிடிக்குதோ அதை அதை ஃபாலோ பண்ணிட்டு போய்க்கிட்டோன்னு.
ஸோ இந்த மாதிரி தானியங்கள் எல்லாமே ப்ரோட்டீன் தான், அது எல்லாமே நம்ம ப்ராப்பராக எடுத்துக்கலாம்.
அஃப்கோர்ஸ் கண்டிப்பாக பிஃபோர் அண்ட் ஆஃப்டர் ஒர்க் அவுட்னு இப்போது ஜிம் பர்சன் அவங்க என்ன சொல்கிறாங்களோ நீங்கள் அவங்களே எடுத்துக்கோங்க. என்னோட ஃபாலோவர்ஸ்க்கு, என் பேஷண்ட்ஸ்க்கு நான் என்ன சொல்லுவேன்னா, பிஃபோரும் நீங்கள் வந்துட்டு ட்ரை ஃப்ரூட் ஜூஸ் குடிக்கலாம், ஆஃப்டரும் நீங்கள் ட்ரை ஃப்ரூட் ஜூஸ் குடிக்கலாம்னு சொல்லுவேன். லைக் ரெண்டு டைம் இல்லை. நான் பர்சனலாக என்றைக்குமே ஒர்க் அவுட்டுக்கு முன்னாடி தான் என்னோட ட்ரை ஃப்ரூட் ஜூஸை குடிப்பேன். ஸோ that அதோட சத்து எல்லாமே போகும், அப்சர்வ் ஆகிறது, அப்புறம் செக்ரேஷன் எல்லாமே வந்துட்டு அந்த ஒர்க் அவுட் பண்ணும்போது க்ளோ கொடுக்கும்போதெல்லாம் சூப்பராக இருக்கும். பிஃபோர் ஆஃப்டர் கொடுக்கும்போது நம்ம எப்படியோ ஒர்க் பண்ண தான் போகிறோம், உட்கார தான் போகிறோம். ஸோ எனக்கு பெஸ்ட் அப்படின்னு சொன்னால் பிஃபோர் ஒர்க் அவுட் நான் குடிப்பேன், என் பர்சனலாக நான் சொல்கிறேன்.
ஓகே. இப்போ வந்துட்டு ஒர்க்கிங் பீப்புள் எல்லாம் மார்னிங் ஜிம் போவாங்க, இல்லை ஈவினிங் ஜிம் போவாங்க.
ம்
பட் பிஃபோர் ஆஃப்டர்னு குடிக்கும்போது ப்ரிசர்வ் பண்ணி வச்சுட்டு போயிடுவாங்க ஃப்ரிட்ஜில்.
ஆமாம் ஆமாம்.
அப்படி பண்ணும்போது அது எவ்வளோ நேரத்துக்கு அதை ப்ரிசர்வ் பண்ணி வைக்கலாம்? அது கரெக்டா?
மேக்ஸிமம் ஜூஸ்க்கு வந்துட்டு 30 to 45 minutes தான். அதுவும் நீங்கள் வந்துட்டு டேரெக்டாக ஃப்ரிட்ஜிலேருந்து ஒரு ஃப்ரூட் எடுத்து போடவே போடாதீங்க. ஒன்றா அப்பப்போ வாங்குங்க, அப்படி இல்லைன்னா ஃப்ரிட்ஜிலேருந்து வெளியே வச்சு ஒரு 45 மினிட்ஸ்க்கு அப்புறம் அந்த ஜூஸ் எடுத்து, இப்போ காலையிலே நான் ஏபிசி போடணும்னு முடிவு பண்ணிட்டேன்னா பல்லு விளக்க முன்னாடியே உள்ளேருந்து எடுத்து வச்சிருவேன் வெளியே. அப்புறம் பல்லு விளக்கி காலை கடன்லாம் முடிச்சுட்டு வரும்போது ஒரு 45 மினிட்ஸ் எல்லாம் நார்மல் டெம்பரேச்சர், ரூம் டெம்பரேச்சர் வந்ததுக்கப்புறம் தான் ஜூஸே போடுவோம். இது வந்துட்டு சைனஸ் வீசிங் ஆஸ்துமா இருக்கிறவங்க மட்டும்தான் இல்லை, நார்மல் பீப்புளே சில்லுன்னு நம்ம உடம்புக்குள்ளே எதுவுமே போடக்கூடாது. எனி திங் சில், ஃப்ரூட் ஜூஸாக இருக்கட்டும், தண்ணியாக இருக்கட்டும், ஐஸ்கிரீமாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் சில்லுன்னு ஆனால் ரெகுலர் பேசிஸ் எடுக்கவே எடுக்காதீங்க.
So thank you so much. இந்த ஜூஸ் பற்றின டீட்டெயில்ஸையுமே வந்துட்டு ரொம்ப கட் அண்ட் கிளியராக வந்துட்டு ப்ராப்பராக நீட்டாக எக்ஸ்பிளைன் பண்ணீங்க.
Thank you thank you thank you thank you thank you.
Thank you so much ma'am.
Classmate வெற்றி நடை போடுகிறது.
தேசம் காப்போம் தமிழை வளர்ப்போம் மாநில மாநாடு மார்ச் 2 திருச்சி சிறுகனூர். இந்திய ஜனநாயக கட்சியின் நிறுவன தலைவர் டாக்டர் பாரிவேந்தர் அழைக்கிறார். அணி திரண்டு வாருங்கள்.